Hello friends, welcome back. இன்றைக்கு நம்ம வீட்டில் நைட்டு என்ன டின்னர் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அத்தோ தாங்க. அடிக்கடி குஷ்கா பிரியாணி வெளியே வாங்கி சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்காக அத்தோ வாங்கியிருக்கோம். இன்றைக்கு நம்ம வீட்டுக்காரமாக டின்னர் எதுவும் பண்ணலை. அதனால் நம்ம வெளியே வாங்கி சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் அத்தோ வாங்கியிருக்கோம். அத்தோ மட்டும் வாங்கல, நம்ம கூடவே ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கோம். Veg fried rice, mushroom and gobi, கூடவே இந்த ஃபைனல் டச்சுக்காக அத்தோ. ஆக்சுவலி இந்த அத்தோ ஸ்டார்டிங்கில் மைதா மாவில் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு மரவள்ளி கிழங்குல தான் வந்து இந்த அத்தோவே ரெடி பண்ணுவாங்கன்னு. அதெல்லாம் கொஞ்சம் தைரியமாக சாப்பிட்லாம். ஆனால் என்ன இருந்தாலும் நம்ம வந்து அடிக்கடி வெளியே சாப்பிடக்கூடாது. வீட்டில் பசங்களும் நம்ம அடிக்கடி சாப்பிடாம பார்த்துக்கணும். பட் ஆனால் நம்ம பேரண்ட்ஸ் தான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கணும். கொஞ்சம் சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். அதெல்லாம் வந்து ரொம்ப வெளியே சாப்பிட்றது அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அத்தோ கூட வாழைத்தண்டு சூப் கொடுப்பாங்க. வாழைத்தண்டு சூப்போடு அத்தோ சேர்த்து சாப்பிடணும். நம்ம அப்படி இல்லை, அத்தோ சாப்பிட்டு கடைசியாக வாழைத்தண்டு சூப்பு குடிச்சு முடிச்சிடுவோம். ஒரு வகையில் ஓகே, நல்லா தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.